பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு வழக்கில், சீமான் மேலே போட்ட ஒரு வழக்கில் நிதானமாக பேசணுமா அவர் சொல்கிறார். அரசியல் தலைவர்களை நாகரிகமாக பேச வேண்டும்னு உயர் நீதிமன்ற நீதிபதி சொல்கிறார். என்ன நாகரிகம்? அரசியல் தலைவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சிச்சுக்குவாங்க. அந்த விமர்சிப்பில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? நீங்கள் உள்ளே வந்துக்கிட்டு திருப்பி ஒரு மீட்டிங் போட்டு முதலமைச்சரை புகழ்ந்து பேசணும் ஒரு ஜட்ஜு சொல்கிறாரு. இதெல்லாம் கேவலமான விஷயம் இல்லை. நீதி நீதி இது என்ன சட்டத்துக்கு உட்பட்டதா? இப்போ ஒரு நீதிபதி சொல்கிறார் ஒரு வழக்கில், அது வந்து அரசியல் தலைவர்களே இப்போ இதாக பேசணும். ஏன் பெரியார் ஈவேராவை பேசுனா உங்களுக்கு ஏன் கோபம் வருது? அதை தான் கேட்குறேன். அதனால தான் சொன்னேன், நீதிபதிகளில் பெரியாரிஸ்ட் இருக்கீங்களா? இவ்வளவு நாள் ஈவேரா இந்து கடவுள்களை கேவலமாக பேசினார். அந்த பையன் இந்த பையனார், பாப்பான அடி, பாம்பை கண்டா பாப்பான அடின்னாரு. ராமரை நிர்வாணமாக போட்டார், ராமரை கேவலமாக பேசினார், வெங்காயம் அப்படி இப்படின்னு பேசினாங்க. அப்போல்லாம் உங்கள் நீதித்துறை எங்கே போச்சு? அப்போ இருந்தது எங்கெல்லாம் எங்கே போச்சு? இன்றைக்கி அவரை பற்றி உண்மையை சொல்ல போனால் அரசியல் தலைவர்களே பார்த்து பேசணுமா? நீங்கள் என்ன அப்போ நீங்கள் போய் இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் போய் தீக்கால சேர்ந்துருங்க அப்படின்னா. அதுவும் பல நாட்கள் படியேறினா தான், நீதிமன்ற படியேற்றினா தான் நிதானம் வருமா? பல நாட்கள் வந்து அரசியல்வாதி படியேறினா நிதானம் வந்துருமா? அப்படின்னா ஏழைகள் பல நாட்கள் அவங்க நீதிமன்ற கதவுகளில் ஏறிக்கிட்டு இருக்காங்களே, 10 வருஷம் 15 வருஷம், அவங்களுக்கு நீதி கிடைக்குதா? நிதானத்தை விடுங்க, அப்போ தான் நிதானம் வருமா? நீதியே வரலையே, பல ஏழைகளுக்கு நீதியே வரலையே. நானும் நீதித்துறையை சேர்ந்தவன் தான் 20 வருஷமாக. எங்கு தப்பு நடந்தாலும் சுட்டி காட்டுறது என்னுடைய சுபாவம். நான் சொல்கிறேன், நீதி கிடைக்கலையே, நீதி வேறு மாதிரியெல்லாம் போகுதே. 3 வருஷம் ஜெயில் தண்டனை அப்படின்னு நீங்கள் கொடுக்குறீங்க உயர் நீதிமன்றம். சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறாங்க அதெல்லாம் வேணாம், திருப்பி அவனை மந்திரியாக்கியாங்கிறாங்க. இதுதான் நீதி. சரி, அரசியல் தலைவரை இதாக பேசுனா சட்டம் என்ன சொல்லுது? அரசியல் தலைவரை அவதூறாக பேசினார். யாரை பேசுனாங்களோ அவனை போட்டு அவதூறு வழக்கு போட சொல்லுங்கள். அவன் போய் போலீஸில் கொடுக்குறான், அவங்க ஒரு கைது பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க. அது மட்டும் சட்டத்துக்கு உட்பட்டா? ஜெயலலிதாவை எத்தனை பேர் பேசுனாங்க, எஃப்ஐஆரை போட்டாங்க. நீதித்துறைக்கு தான் கேட்குறேன். அவங்க போய் இது தானே அவதூறு வழக்கு தானே போட்டாங்க, 48 வழக்கு அவதூறு வழக்கு, அதுதானே சட்டம். இப்போ போலீஸ்காரங்க stalin பேசுனா போலீஸ்காரன் எஃப்ஐஆர் போடுறான். உடனே உங்கள்கிட்ட வந்து பெயிலுக்கு வந்தால் பெயிலில் எதை பற்றி மட்டும் பேசணும்? ஜாமீனுக்கு வந்தால் சாட்சியங்களை அளிப்பாரா? ஆதாரங்கள்? அதை விட்டுட்டு ஏன் பேசுனேன்? உங்களுக்கெல்லாம் அதுக்கு அதிகாரம் இருக்குது அந்த கேள்வி கேட்க நீதிபதிகளுக்கு சொல்லு, ஏன் பேசுனேன்? போய் மறுபடியும் மீட்டிங் போட்டு அவரை பாராட்டி பேச, இப்படி இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கான், சொந்த கருத்தை இதில் தெரிவிக்காதீங்கன்னு. உங்கள்கிட்ட என்ன வந்ததோ அது கொடுக்குறீங்களா இல்லையா, அவ்வளோதான். ஜாமீன் வந்ததா இல்லையா, நீங்கள் மற்றவங்களெல்லாம் விமர்சித்து பேசக்கூடாது. என்னுடைய பேச்சு உரிமை கொடுத்துருக்கான். நான் பேச்சு உரிமையை மீறி அவதூறாக போச்சுன்னா அவன் என் மேலே வழக்கு போடுறான். உங்களுக்கு என்ன அவதூறு வழக்கை நான் பேசிட்டு போகிறேன். இப்போ போலீஸ் ஏன் எஃப்ஐஆர் போடுறான், எதுக்கு ஜெயிலில் வைக்கிறான்? அதுக்கு நீதி கேட்டு உங்களுக்கு வந்தால் அவங்களெல்லாம் அவதூறாக பேச ஏன் பேசக்கூடாது? அவங்க பேசுனது நான் காமிக்கவா எவ்வளோ பேசுகிறாங்க? திமுகவுடைய மூன்றாம் தர பேச்சாளர்கள்லாம் எவ்வளோ கேவலமாக அவன் இவன்னு பெண்களெல்லாம் எவ்வளோ கொச்சையாக பேசுகிறான். அவங்களுக்கு போய் அறிவுரை கொடுங்க. அதனால் அப்பப்போ நீதிமன்றத்துக்கு இந்த மாதிரி புத்திமதி தேவைப்படுகிறது. நீதியரசர்களின் பொறுப்பு மிகப்பெரிய பொறுப்பு. எதையும் அதிகமாக வாய் திறந்து பேசாதீர்கள். சட்டம் என்ன சொல்கிறதோ அதை மட்டும் செய்யுங்க. பல சில நீதிபதிகள் எல்லைகளை மீறுகிறார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீதிமன்றத்தோட இந்த வழக்கில் சீமான் கேட்கிறாரு, நான் ஆஜராவதிலிருந்து விலக்கு கொடுக்கணும். விலக்கு கொடுக்கப்படும் இல்லை, ரெண்டு தான் உங்கள் வேலை. உங்களை நீதிமன்றம் படிக்கட்டில் ஏறினா தான் உங்களுக்கு நிதானம் வரும். இதெல்லாம் என்ன உங்களுடைய சொந்த கருத்தை இதில் சொல்கிறதுக்கு சட்டத்தில் இடம் உண்டா? இதெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்துக்குன்னு கோரிக்கை. எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை ஒழுங்காக பாருங்கள். இப்போ இதை மீறினு அது தவறுன்னு தெரிஞ்சால் மக்கள் மன்றத்தின் முன்பு இது தவறுன்னு சொல்லுவது எங்கள் கடமை.